ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
அறிவை வளர்க்கும் வாயில்களுள் நூல்கள் குறிப்பிடத்தக்கன. புத்தகங்களை பணம் கொடுத்து வாங்குகிறோம், ஆனால் அறிவை விலை கொடுத்து வாங்க முடியாது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆம், புத்தகங்களுக்கு கொடுக்கும் பணம் என்பது அச்சாக்கத்துக்கு பயன்படுத்திய மை மற்றும் காகிதங்களுக்கான பணம்தானே தவிர அறிவுக்கானது அல்ல. உயிர்களுக்கு சுவாசித்தல் எவ்வளவு முக்கியமானதோ அதுபோல மனிதர்களுக்கு வாசிப்பு மிகவும் தேவையானது. வாசித்தல் சிலருக்கு பொழுதுபோக்கு, சிலருக்கு தவம். நல்ல நூலானது ஒருவரின் அனுபவம், அறிவு நிலைகளுக்கேற்ப புதிய புதிய சிந்தனைகளை தருகிறது. திருக்குறளில் நூல்களைப் பற்றி பல குறட்பாக்கள் உள்ளன. மணற்கேணியில் நீரைப் போல கற்க கற்க அறிவு வளரும். நல்லறிஞர்கள் கற்றோரவையில் பேசும்போது நூல்களின் பெருமை நன்கு விளங்கும் என நூல்களின் பெருமை பற்றி பல குறட்பாக்களில் திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். அவற்றுள் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். நல்ல நூல்கள் பல கற்றாலும் இயற்கையான அறிவே மிகும் என்று ஊழ் என்ற அதிகாரத்தில் சொன்ன திருவள்ளுவர் கல்வி என்ற அதிகாரத்தில் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்று கூறியுள்ளார். ஒரு பிறவியிலே தான் கற்ற கல்வியானது ஏழு பிறப்புகளிலும் தொடரும். இவ்விரு குறட்பாக்களிலும் விதி, பிறவி தொடர்பான நம்பிக்கைகளை நாம் இன்றைய அறிவியல் குறிப்பிடும் மரபியல் கூறுகள் வழி ஒப்பு நோக்கினால் நாம் பெறும் அறிவு மூளையில் பதிவாகி அடுத்த தலைமுறைக்கும் தொடர்வதை உணர முடியும். நாம் வாசிப்பதால் நமக்கு கிடைக்கும் நூலறிவு மரபுக்கூறுகள் வழியாக அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்லும் அறிவு சார்ந்த சொத்து. அதுபோல நாம் சேர்த்து வைக்கும் நல்ல நூல்களை விட சிறந்த செல்வம் வேறென்ன இருக்க முடியும்? நூல்களை வாசிப்பதும் தொகுப்பதும் தேவைதான் என்றாலும் படித்தவற்றுள் ஏதாவது கடைபிடிக்க வேண்டுமல்லவா? நல்ல நூல்களை படித்தால் அறிவு, அன்பு, ஒழுக்கம், ஊக்கம் என பல நற்பண்புகள் தோன்றும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்ற ஔவையார் கருத்து சிந்திக்கத்தக்கது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து தனி மனித தத்துவமாம் இருளைப் போக்கி சகமக்கள் ஒன்று என்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்றார் பாரதிதாசன். ஒரு கதை.
ஒரு நூலகத்தில் இருந்த குப்பை தொட்டி தனியே புலம்ப ஆரம்பித்தது. இந்த நூலகத்தில் நிறைய பேர் பயன்படுத்துவது என்னைத்தான். இங்கு நிறைய சுமப்பவனும் நான் தான். இருந்தாலும் என்னை யாருமே மதிப்பதில்லை. ஆனால் இங்கு யாருமே பயன்படுத்தாத நூல்கள் நிறைய உள்ளன. அவை எதையும் சுமப்பது கூட இல்லை. இருந்தாலும் அந்த நூல்களையே எல்லோரும் மதிக்கிறார்கள். என்ன உலகமடா இது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டது குப்பை தொட்டி. சில நூல்கள் குப்பை தொட்டியின் அறியாமை எண்ணி சிரித்தன. அந்த நூல்களுள் ஒரு நூல் மட்டும் குப்பை தொட்டிக்கு அறிவுரை சொன்னது. நாம் எத்தனை முறை பயன்படுத்தப்படுகிறோம் என்பதை விட எதற்கு பயன்படுகிறோம் என்பதல்லவா சிந்திக்கத்தக்கது. நாம் எவ்வளவு சுமக்கிறோம் என்பதை விட எதை சுமக்கிறோம் என்பதுதானே பெருமை தருவது என்று குப்பை தொட்டிக்கு அதன் அறியாமையை சுட்டிக்காட்டியது ஒரு நூல். இருந்தாலும் குப்பை தொட்டி புலம்பிக் கொண்டே இருந்தது, எல்லாம் என் தலைவிதி என்று. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அறியாமையை அறிந்து கொள்வதுதானே அறிவின் தொடக்கம். எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என நாலடியார் உரைக்கிறது. அறியாமையை நீக்கும் அறிவு கல்விச்சாலைகளில் மட்டுமல்ல, நல்ல நூல்களிலும் கிடைக்கும். ஆயிரம் நூல்களை படிப்பதைக் காட்டிலும் படித்தவற்றுள் ஏதாவது நற்பண்புகளை வாழ்க்கையில் கடைபிடிப்பது மேலானது. உடலுக்கு உணவு போல சிந்தனை வளத்துக்கு நல்ல நூல்கள் தேவை. வாசிப்பு என்பது ஒரு வாழ்நாள் பயணம். புத்தக வாசிப்பு நம்மை தொடர்ந்து வளர்த்து கொள்ளவும் நம் வாழ்க்கையை அர்த்தமுடையதாகவும் மாற்ற உதவும். எனவே வாசிப்பை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்வோம். புத்தக வாசிப்பு சிந்தனையை தூண்டுகிறது, அறிவை விரிவு செய்கிறது, அறியாமையை அறிந்து கொள்ள துணை நிற்கிறது, கற்பனை திறம் சொல்வன்மை மேம்படுகிறது, கருத்தாழம் தோன்றுகிறது, பல துறை சார்ந்த அறிவு வளர்ச்சி ஏற்படுகிறது, தனி மனித ஒழுக்கம் தோன்றுகிறது, பரந்த உலகத்தை நோக்கி தன்னம்பிக்கையுடன் அடியெடுத்து வைக்க உதவுகிறது. நூல்கள் பல கற்போம், நல்லறிவு பெறுவோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.